கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 32ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம். சகாயம் கிடைக்கும் காலத்தில் பக்தியுள்ளவன் எவனும் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்வான். அப்பொழுது மிகுந்த ஜலப்பிரவாகம் வந்தாலும் அது அவனை அணுகாது என்று சங்கீதக்காரனாகிய தாவீது தேவனை நோக்கி தான் கூப்பிடுகிற நேரமெல்லாம் அவர் தனக்கு சகாயத்தை கிடைக்க பண்ணினார் என்று அங்கு குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். அநேக நேரங்களிலே நாம் நம்முடைய சூழ்நிலைகளின் நிமித்தமாய், நம்முடைய பக்தியின் நிமித்தமாய் தேவனை நோக்கி நாம் விண்ணப்பம் செய்கிறோம். ஆனால் தேவன் நமக்கு பதில் செய்கிற ஒரு காலம் உண்டு. எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு என்று அங்கு பிரசங்கியிலே நாம் வாசிக்கிறோம். நாம் அநேக நேரங்களிலே ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு தேவன் பதில் தருகிற ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். அந்த காலத்திலே நாம் தேவனை நோக்கி நாம் விண்ணப்பம் செய்யும் பொழுது நம்மை சுற்றி ஜலப்பிரவாகம் போன்ற எத்தனை சோதனைகள் வேதனைகள் வந்தாலும் அது நம்மை அணுகாது என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அடுத்த வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, நீர் எனக்கு மறைவிடமாயிருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர் என்று சொல்லுகிறார். நாம் தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்யும் பொழுது தேவன் நமக்கு சகாயம் செய்கிறவராய் கூட இருக்கிறார். அப்பொழுது தேவன் நமக்கு மறைவிடமாய் இருந்து இக்கட்டுக்கு அவர் விலக்கி நம்மை பாதுகாத்து கொள்கிறார். நம்மை பாதுகாக்கிறதோடு மாத்திரமல்ல, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். நாம் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு போதித்து நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். எல்லாவற்றிற்கும் மேலாய் அவருடைய கண்ணை நம்மேலே பதிய வைத்து நமக்கு நல்ல ஆலோசனைக்காரராய் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய ஆலோசனை நித்திய காலமாக நிலை நிற்கும், அது தலைமுறைகளுக்கும் போதுமானது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட தெய்வீக ஆலோசனையை நாம் பெற்று நம்முடைய காரியங்களை செய்யும் பொழுது அதற்கு விரோதமாய் எப்படிப்பட்ட சோதனைகள் கண்ணிகள் வந்தாலும் அது நம்மை அணுகாதபடி தேவன் நம்மை பாதுகாக்கிறவராயிருக்கிறார். இப்படி நாம் கர்த்தரை நம்பி இருக்கும் பொழுது அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறதாக இருக்கிறது என்று தொடர்ந்து நாம் வாசிக்கலாம். நாம் தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்யும் பொழுது அநேக நேரங்களிலே நாம் நம்முடைய இருதயம் விரும்புகிற காரியங்களை தேவனிடத்திலே அறிக்கையிடாமல் வைத்து விடுகிறோம். தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார், அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் மூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, நாம் அடக்கி வைத்த மட்டும் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று என்று சொல்கிறார். நாம் அநேக காரியங்களை அடக்கி வைப்பதினாலே நம்முடைய இருதயம் பலவீனப்பட்டு போகிறது. அதே நேரம் நாம் எல்லா காரியங்களையும் தெய்வ சமூகத்திலே அறிக்கையிட்டு நம்முடைய பாரத்தை இறக்கி வைப்போமானால் நம்முடைய இருதயம் லகுவாய் மாறி போய்விடும். தேவன் நமக்கு வேண்டிய சகாயத்தை அந்த நாளிலே செய்ய அவர் போதுமானவராகவே இருக்கிறார். தேவன் நமக்கு சகாயம் செய்யும் பொழுது அந்த நாட்களை அந்த நேரங்களை விட்டுவிடாதபடி தேவனை நோக்கி நாம் விண்ணப்பம் செய்கிறவர்களாய் நம்முடைய பக்தியை நம்முடைய பயத்தை தேவனுக்கென்று நாம் உபயோகப்படுத்தும் பொழுது எத்தனை பெரிய ஆபத்துகள் சோதனைகள் வந்தாலும் அது நம்மை அணுகாதபடி இம்மட்டும் பாதுகாத்த தேவன் இனிமேலும் நம்மை பாதுகாக்கிறவராய், நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு போதிக்கிறவராய், நமக்கு நல்ல ஆலோசனை கர்த்தராய் நம்மோடு கூட இருந்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்தில் வருகிறேன். கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு சகாயம் செய்கிற நாட்களிலே எங்கள் விண்ணப்பத்தை கேட்கிறவராய் எங்கள் ஜெபத்தை அங்கீகரிக்கிறவராய் இருந்து எங்களுக்கு நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இப்படிப்பட்ட கிருபைகள் எங்களை சூழ்ந்து கொள்வதாக தொடர்ந்து உம்முடைய கரங்களிலே எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். நீங்கள் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.